ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஹாய், எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி தை பொங்கல், எல்லாத்துக்கும் பொங்கல் திருநாள் வாழ்த்துக்கள். நீங்கள் நாங்கள்லாம் இங்கே கோயிலில் பொங்க வைக்கிறதுக்கு வந்திருக்கிறோம். எங்கள் குலதெய்வம் எல்லோரும் வந்திருக்காங்க. எங்கள் பாப்பா இங்கே பாருங்கள், எங்கள் பாப்பா ஒய்ஃபு பூஜைக்கு எல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஹாய் சொல்லு சங்கிமா, ஹாய் சொல்லுங்கள். நீங்கள்
பாப்பா நீ பேசு.
எல்லாத்துக்கும் இப்போ
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்.
எல்லாத்துக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள் சொல்லிடுங்க.
பாப்பாவோட ட்ரெஸ் எப்படி இருக்குன்னு எல்லாரும் கமெண்ட் பண்ணுங்க.
ஆ, பாப்பாவுக்கு ட்ரெஸ் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
ஏய் சன்னை வா, நீயும் நீயும் வா.
ஏம்மா பொங்கல் தான் விழுந்துருச்சுல, வாங்க. இங்கே பாருங்கள், இது எங்கள் அக்கா பொண்ணு, திருப்பூர்லேருந்து வந்திருக்காங்க பொங்க வைக்கிறதுக்கு. ஹாய் சொல்லுமா,
ஹாய்.
ஹாய் சொல்லு.
ஹாய் தான் சொல்லிட்டல.
சொல்லு சொல்லு, நல்லா சொல்லு.
இங்கே பாரு சாமி,
என்ன
புள்ள ரொம்ப வெக்கப்படுது. திருப்பூர்லேருந்து வந்த புள்ள ரொம்ப வெக்கப்படுது பாருங்கள்.
இந்த காஸ்டியூம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
ஆ, இந்த காஸ்டியூம் எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
எது நல்லா இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க.
எல்லாத்துக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள் சொல்லிடுமா.
எல்லாத்துக்கும் ஹாப்பி பொங்கல்.
கடை பார்த்துட்டால இருந்தேன்.
எங்க அப்பான்னு சொல்லுங்க. எங்க அப்பா அப்பா அப்பாரு.
இங்கே பாருங்கள், இதுதான் எங்கள் கோயில், கிராமத்தில் இருக்குது அம்மன்
சின்னத்தாய் அம்மன் திருக்கோவில்,
சின்னாத்தா மாராத்தாள்,
வேலப்பநாயக்கன் வாழ்.
திருப்பூர் மாவட்டம் வெள்ளக்கோவில்.
ஹாய்.
இங்கே இருக்கிறது கருப்பணசாமி. ஹாய் சொல்லுமா, இங்கே வா, இந்த பக்கம் வா,
வாங்க.
பேசுமா. எல்லோரும் என்ன பண்ணுறீங்க, சாப்பிட்டீங்களா?
ஓ,
எல்லாரும் என்ன பண்றீங்க? சாப்பிட்டீங்களா?
ம், பொங்கல்
அது எப்படி அதுக்குள்ள போய் உட்கார முடியும்? பொங்க வைக்கணுமில்ல.
பொங்கல்
பொங்கலுக்கு சிறப்பாக உன்னி நம்ம எங்கள் வீட்டுக்கிட்ட எல்லாம் விளையாட்டு போட்டி வைக்கிறாங்க.
அடுத்த வீடியோல
உங்கள் ஏரியாவில என்ன விளையாட்டு போட்டி வைக்கிறாங்க?
பார்ட் டூல பார்க்கலாம். நம்ம வந்துட்டு பாட்டு போட்டியில வைக்கிறோம்.
ஆ, அது வந்து நாங்கள் வீடியோ எடுத்து போடுவோம் கண்டிப்பாக.
ஆ, பார்ட் டூல பார்க்கலாம்.
ம், சரி ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் எல்லாம் சாமி கும்பிட்றோம். பாய்.